ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு புதிய த்ரீ பிஹெச் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அருமனையிலிருந்து களியல் போகக்கூடிய மெயின் ரோட்லே நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆறரை சென்ட் மனையில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அளவில் த்ரீ பிஹெச் வீடாக இவங்க இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. மனையோட ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா பதினாறு அடியில் ரோடு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், கார்டன் செட்டப்பும் அமைக்கிற மாதிரியே நல்ல ஸ்பேஸ் விட்டு வீடை கட்டியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம், கிச்சன் அப்படின்னு கிரவுண்ட் ஃப்ளோரை ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே அருமையான false ceiling work, cupboard work, tile work, lighting work, painting collection அப்படின்னு நல்லாவே லக்ஸரியாகவே இந்த வீட்டை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாடலர் கிச்சனாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸான பெரிய ஒரு ஹால் தாங்க இது. பால் சீலிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்ல லைட்டிங் ஒர்க், அழகான பெயிண்டிங் கலெக்ஷன், அதுக்கு ஏற்ற மாதிரியே டைல் ஒர்க் அப்படின்னு நல்ல ஒரு லக்ஸரியாகவே இந்த வீட்டை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்லேயுமே attach toilet, European closet, shower எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ வசதிகள் பெற்ற இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. ஆறரை சென்ட் மனைக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கும் த்ரீ பிஹெச் வீடான இந்த புதிய வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை வெறும் நாற்பது லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். தண்ணிக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத வகையில் இரநூறு அடியில் போர் வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. பக்கத்துலே நிறைய வீடுகளும் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து இந்த வீட்டுக்கு நீங்கள் நடந்தே வந்துடலாம். பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலே இருக்குங்க. இந்த வீட்டில் இருந்து அருமனை ஜங்ஷன் சரியா ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க இந்த வீட்டில் இருந்து.